நான் படித்ததெல்லாம் பிஹெச்டி டெக் fashion டெக்னாலஜி. இது எதனால நான் சூஸ் பண்ணேன்னா, எங்கள் அப்பாவோட முழு விருப்பம் தான். ஏன்னா எங்கள் அம்மாவாக அப்பாவாக ரெண்டு பக்கமுமே வந்து பார்த்திங்கன்னா கைத்தொழில் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பரம்பரை தொழிலை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்பா என்னை இதை படிக்க வச்சாருங்க. அதுக்கு இங்கே 3 வருஷம் படித்து முடிக்கும் போது அப்பா இறந்துட்டாரு. ஸோ படிச்சுட்டு இருக்கும்போது தான் தெரியும் அப்பா எதுக்காக இதை பண்ணார் அப்படின்னு. தற்செயலாக ஊருக்கு போகிறப்ப அம்மா ப்ராஜெக்ட், அப்பாவோட ப்ராஜெக்ட் ஒன்று எடுத்து காமிச்சாரு. அதில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அவர் எவ்வளோ தூரம் வந்து கைத்தொழிலுக்காக மெனக்கெட்டிருக்காரு அப்படிங்கிறத அதில் தான் தெரிஞ்சதுங்க. சரி, இவ்வளோ தூரம் அப்பா நமக்காக சொல்லியிருக்காருன்னா அப்போ ஏதோ இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அது நான் சரி திருப்பி அதை ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் சரி முதல்ல இருந்து கைத்தொழிலேருந்து ஆரம்பிக்கிறது பெரிய விஷயம், அது நம்மளால் பண்ண முடியலனாலும் அந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பொட்டிக் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2007 அந்த மாதிரி ஃபஸ்ட்டு பொட்டிக் ஓப்பன் பண்ணாங்க. பாட்டியோட சேலையை வந்து யதார்த்தமாக ஒரு கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்தாங்க. அவங்க பாட்டி சேலையை வந்து அவங்க ட்ரெஸ்ஸாக மாற்றணும்னு சொல்லி மாற்ற ஆரம்பித்தோம். அவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ஆனால் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பட்டு புடவைகள் எடுப்போம், ஒரே ஒரு தடவை தான் கட்டுவோம், அப்புறம் எல்லாம் பீரோவில் சும்மா தான் இருக்குங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா 30 பட்டு புடவை சும்மா தான் இருந்தது. எடுத்துகிட்டு வந்தேன். எங்கள் அம்மாவோடது சும்மா தான் இருந்தது, என்னோட பாட்டியோடது சும்மா தான். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கவுனாக தைச்சி பொண்ணுக்கு போட்டேன். அதை பார்க்க ஆரம்பித்தவங்க எல்லாம் எல்லா சாரியுமே பண்ணலாங்க. பட்டு புடவையில என்னன்னா கைத்தறிங்கிறப்போ அதோட போடுற போது இருக்கிற உணர்வு வந்து மற்ற துணியில கிடைக்கிறது இல்லைங்க. அதில் நான் என்னென்ன பண்ணி கொடுப்பேன் அப்படின்னா, குட்டி குழந்தைங்களுக்கு கவுனு, பெரியவங்களுக்கு சுடி, அந்த மாதிரி என்னென்ன அவங்க எப்படி கேட்குறாங்களோ அந்த துணியை வந்து எப்படி ஃபேஷனபிளாக க்ரியேட் பண்ண முடியுமோ அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அதை சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். நான் இப்போ கோவாவில் வந்து WDF அப்படிங்கிற வேர்ல்ட் டிசைனிங் ஃபோரம்ங்கிறவங்க மத்திய பிரதேச பேஸ் பண்ணி இருக்காங்க. இது 7வது சீசனுங்க. அவங்க வந்து முழுக்க முழுக்க கைத்தறியை வந்து தான் என்கரேஜ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது காஷ்மீர்லேருந்து இந்த பக்கம் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற எல்லா கைத்தறி நெசவாளர்களை வாழ வைக்கணுங்கிறது தான் அவங்களோட மெயின் மோட்டிவாக இருக்குங்க. அதுக்காக அவங்க ஆக்ராவில் ஒரு சில ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இப்போ யோசிச்சு வச்சிட்டு இருக்காங்க. ரெகுலராக அங்கே கைத்தறியாளர்களுக்கான ஒரு இடமா மாற்றணும் அப்படின்னு. ஸோ அவங்களோடத படித்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி ஓகே, அப்போ நம்ம அவங்களோட design நம்மளோடத அவங்களுக்கு அனுப்பலாம் அப்படின்னு. அது வந்து பெரிய ப்ராசஸாக வருங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கலர் அடித்து இதுதான் டிசைனுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு முன்னாடி நாங்கள் படித்ததெல்லாம் இப்போ தான் ரீபேக் ஆச்சுங்க. எனக்கு என்னென்னா மூட் போர்ட் செலக்ட் பண்ணணும், கலர்ஸு ப்ளசண்ட்டாக இந்த இயருக்கான கலர் என்ன, எல்லாமே கம்ப்ளீட்டாக டிசைனிங் என்ன எல்லாமே சூஸ் பண்ணவே எனக்கு ஒரு 10 டேஸ் எடுத்தது.
எடுத்து ஸ்கெட்ச் பண்ணி அவங்களுக்கு அனுப்பி, அப்புறம் அவங்க அதை அப்ரூவல் பண்ணக்கப்புறம் ஓகே ஆனால் அதுக்கான ஃபேப்ரிக் சோர்சஸ் எடுக்கணும். ஸோ டேரெக்டாக வீவர்ஸ்ட்டை போய் பேசி அவங்கக்கிட்ட ஆர்டர் கொடுத்து பண்ணது தான் இந்த 3 டிசைன்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா காதி காட்டனு, பியூர் காட்டனு. இதில் எது பேஸ் பண்ணி design பண்ணியிருக்கோன்னா, இது 2 பீஸுங்க. பேண்ட்டோட இந்த ஷால் வந்து அட்டாச்ட் ஆகிருக்கும். காலரு இங்கே வந்து பட்டன்ஸ் எல்லாமே இந்த எல்லாமே கிளாத்தில் தான் ரெடி பண்ணியிருப்போம். இந்த ஷால், இந்த design பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஆலமரம் அரச மரம் பார்த்துருப்போம் இல்லைங்களா, அதோட மோட்டிஃபை வந்து எடுத்து பிளான் பண்ணியிருக்குங்க. இங்கே ஒன்று இடுப்புக்கு ஒட்டியானம், கையில் வந்து வங்கி மாதிரி வந்திருக்கும். இது எல்லாமே நம்ம ஊர் ஆலமரத்துலேருந்து எடுத்த மோட்டிஃப். இதில் பார்த்தீங்கன்னா இது நம்ம தஞ்சை பெரிய கோவிலோட கோபுரத்தை வந்து எடுத்திருக்கோம். இந்த கையில் இருக்கிறது கோயிலுக்கு வெளியில் வெள்ளை சிகப்பு பெயிண்ட் காவி அடிப்பாங்க இல்லையா, அதை வந்து தீமாக ரெடி பண்ணி ப்ளீட் கொடுத்துருக்கோம். சாரியோட ஜரிங்க. அப்புறம் இந்த காலத்து ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி பால்ஸு, பைப்பிங்கு இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா காதி காட்டன் ஷாலுங்க. இது ஒர்க்கு கோபுரம்னு சொன்னனால நம்ம இயற்கையாக நம்ம கோபுரத்தில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒர்க்கு ஃபினிஷ் கொடுத்துருக்கோம். அங்கங்கே கல் வேலைப்பாடுகளும் இருக்குங்க. ஏன்னா நம்ம பகலில் பார்க்கும்போது பிளெயினாக இருக்கும், நைட்டில் பார்க்கும்போது லைட் இருக்குங்கனால அதுக்கேற்ற மாதிரி ரெண்டும் பண்ணலாம் அப்படின்னு பண்ணியிருக்கோம். இதோட பேண்ட்டு வந்து இப்போத்த பிள்ளைங்க போடுற மாதிரி ஸ்ட்ரைட் பேண்ட்டுங்க. சைடில் வந்து 2 பட்டன்ஸ் வச்சுருப்போம். இப்போத்த ட்ரெண்டு இதுதான். கொசம் வந்து இங்கே பின்னாடி மடிப்பு வந்து இப்படி கொண்டு வந்து இங்கே கட்டுவாங்க. அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணிட்டேன்னா பின்னாடி வர்ற கொசவத்தை முன்னாடி வந்து ப்ளீட்டாக மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சுருக்கு பையன், நம்ம பாட்டிங்கள் யூஸ் பண்ணுற சுருக்கு பையன். இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி ரோப்பு ஜிப்பெல்லாம் வச்சு இந்த டாசல்ஸ் ரெடி பண்ணிட்டோம். இது நார்மலாக அவங்க என்ன அக்கேஷனுக்கு வேணாலும் அவங்க வேர் பண்ணிக்கலாம். இதுக்கு தான் போடணும் அதுக்கு தான் போடணும்னு இல்லை, என்ன மாதிரியான ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வந்தாலும் அவங்க அழகாக இது போட்டு போகலாம். 300 டிசைனருக்கு பக்கம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அது போக வெறும் ஸ்கெச்சஸ் மட்டும் அனுப்பி வந்த டிசைனர்ஸும் இருக்காங்க. fashion ஷோ தான் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு கிடையாது, ஸ்கெட்ச் பண்ணி design பண்ண டிசைனர்ஸும் அங்கே வந்திருந்தாங்க. நம்ம ஊரோட பாரம்பரியம், நம்ம பாட்டிங்கள் கட்டினதுலேருந்து எடுத்தது, நம்ம தஞ்சை கோவில்லேருந்து எடுத்தது, நம்ம காதி காட்டன்லேருந்து எடுத்தது. நம்ம தீம் வந்து கம்ப்ளீட்டாக அவங்க பார்க்காத ஒரு தீமாக இருந்தனாலயா என்ன அந்த மாதிரி ஒரு பேஸில் வந்தனால அவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் வந்து best designer of the ethnic of the year அப்படிங்கிற அவார்ட் கிடச்சிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா all over designer of the year 2024 2 award கிடச்சிருக்கு.